நிலை. உள் சுத்து போடுங்க எல்லாம் ஃபாஸ்ட்டாக. இவர் பேர் கடந்த 2 வருஷமாக என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுறாரு. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக. Super super. Silambam சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் கேளுங்க. ஃபாஸ்ட்டாக சொல்லுங்கள், ஃபாஸ்ட்டாக. Very good. வெளி சுற்று போடுங்க, வெளி சுற்று போடுங்க. Very good, super super. இவங்க நம்மளுடைய புது ஸ்டூடெண்ட்ஸ். அப்படியே திரும்பி பாருங்க, திரும்புங்க திரும்புங்க. Very good. மூணாம் படம் பண்ணுங்க பார்க்கலாம். Silambam சம்மந்தப்பட்ட எந்த கேள்வியாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். சேனலுக்கு வரும்போது எல்லாரும் ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Silambam சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்கலாம். Very good, very good. Okay, கீப்பா தலைவர் போடுங்க பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக போடுங்க, தலைவர் போடுறத ஃபாஸ்ட்டாக போடுங்க. ஃபாஸ்ட்டாக தட்டு போடுங்க பார்க்கலாம். ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக ஜம்பிங்கில் பண்ணுங்க மூமெண்ட்டு. ஆதிநிலை ஆதிநிலை. நாலு வீடு கட்டுங்க, ஃபாஸ்ட்டாக கட்டுங்க. எது கட்டினாலும் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. Very good, very good. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள். எஸ் ஹரிஷ், சூப்பராக பண்ணுறீங்க. தம்பி உங்கள் பேர்? கமலேஷ். Very good. இவங்க பேர் காருண்யா. Very good. அவர் நம்மளுடைய கியூட்டி ஸ்டூடெண்ட் டிஜே கவின்.
இவர் நம்மளுடைய பத்ரி தம்பி, இன்னொரு வாட்டி முடி வெட்டக்கூடாதுன்னா. அவங்க சஞ்சனா புது ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க பிரசிகா புது ஸ்டூடெண்ட்ஸ். தம்பி பேர் ஹரிபிரசாத். கண்ணா, நீயும் வந்து இதுமாதிரி முடி வெட்டக்கூடாது, சரியா? ஓகேவா? டீசெண்டாக இருக்கணும். இவர் நம்மளுடைய ஸ்பீடு தினேஷ் கண்ணா. எந்த பாடம் பண்ணாலும் ஸ்பீடாக தான் பண்ணுவார், அழகாக சிரிப்பான். அவர் ஹேமச்சந்திரன், என்னுடைய 2 வருஷ ஸ்டூடெண்ட்ஸ். அவர் ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக பண்ணுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Very good, very good. இப்போ கிரிக்கியோட 4 வீடு கட்டுங்க பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். silambam சம்மந்தப்பட்ட எந்த கேள்வி வந்தாலும் கேட்கலாம். Very good, very good. Rasika 4 வீடு கட்டுங்க. குருவனை கட்டுங்க பார்க்கலாம். நீங்கள் உள்சுத்து போடுங்க, போடுங்க, போடுங்க. ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக போகணும். Very good. பந்தம் பாடம் பண்ணுங்க. ஓகே, நீங்களும் பண்ணுங்க, பந்த பாடம் பண்ணுங்க. சஞ்சனா கீப்பால் உட்காருங்க, கீப்பால் உட்காருங்க. Very good, very good. சுத்துங்க, சுத்துங்க. எல்லாரும் குருவன் கட்டுங்க பார்க்கலாம். Speed, speed. Dinesh கண்ணாவுக்கு வீச்சில் குருவனுக்கு போடுறது தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் வீச்சிலே போடுறாரு சார். silambam சம்மந்தப்பட்ட கேள்விங்க நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நீங்களாம் போடுங்க, குருவனுக்கு எடுங்க, எடுங்க, ஃபாஸ்ட்டாக எடுங்க, ஃபாஸ்ட்டாக எடுங்க.
சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், அது எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் பந்த பாடம் பண்ண மட்டும் பண்ணுங்க. ரசிகா, சஞ்சனா பந்த பாடம் மட்டும் பண்ணுங்க. Very good, very good, very good. Buckle கிரி உடன் போடுங்க. யார் ஃபாஸ்ட்டாக பண்ணி பாருங்க. நில்லை நில்லுங்க எல்லாம். லைனில் நில்லு, லைனில் நில்லு, லைனில் நில்லு. கொஞ்சம் பேக் வாங்க, பேக் வாங்க, ஃபாஸ்ட்டாக பேக் வா. ஓகே, நிலை, ஆதி நிலை போடு. பக்கிள் கிரி உடன் போடு ஃபாஸ்ட்டாக. அப்படியே நில்லு. அரைகிரிக்கி இப்போ போடுங்க. பக்கிள் கிரி உடன் போடுங்க. ஒரு ஈவனாக வரல பாரு. லைனாக நில்லு. அரைகிரிக்கி ஸ்டார்ட். அரைகிரிக்கி வணங்காத, வணங்காத. ஸ்டார்ட். ஓகே, அரைகிரிக்கி ரெண்டு அடி, ஒரு ஸ்டெப்பு ஏறுற, ஒரு ஸ்டெப் இறங்குற. ஸ்டார்ட் பண்ணு. ஏறு, அப்படியே இறங்கு. இறங்கி வெட்டு. ஆ, ஏறு, அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இந்த பாடம் ரெண்டு அடி ஏறி இறங்குதல், ஏறுதல் இறங்குதல். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சொல்லுங்க, மறுபடியும் சொல்லுங்க. Very good. பந்த பாடம் பண்ணுங்க. சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ சொல்லுங்க,
சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சொல்லுங்க.
சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Very good. போட்டுனே ரெண்டு அடி ஏறி இறங்கு. ஏமிங்கோ பண்ணு பண்ணு பண்ணு, பண்ணிட்டே இருங்க. இப்போ இதை கட் பண்ண எப்படி பண்ணணும்?